இன்றைக்கி நம்ம லதா வியூஸில் என்ன பார்க்க போகிறோன்னா maravallikilangu வடை. இதை வந்து வேக வச்சு சக்கரை தொட்டு சாப்பிட்ருக்கோம். ஆனால் இந்த மாதிரி வடையாக செஞ்சு இது வரைக்கும் சாப்பிட்டதில்ல. ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், அது சாப்பிடுங்க. maravallikilangu சாப்பிட்றதுனால லேடிஸ்க்கெலாம் கூட இந்த கா கால் வலி, எலும்பு சம்மந்தமான பிரச்சனைலாம் கூட நல்லா கேட்கும். இது உருளைக்கிழங்கு மாதிரி கிடையாது. இது உருளைக்கிழங்குல வந்து வாய்வு இருக்கும், இதில் அதெல்லாம் கிடையாது. ரொம்பவே நல்லது. சுகர் பேஷண்ட் கூட ஒன்று ரெண்டு சாப்பிட நாலு வடை சாப்பிட்றதுனால ஒன்றும் ஆகிடாது, நல்லாயிருக்கும். மறக்காமல் இதை செஞ்சு சாப்பிடுங்க. அதுக்கு வந்து நான் இன்றைக்கி ஒரு கேஜி அளவுக்கு maravallikilangu வாங்கிட்டு வந்து தோலை உரிச்சிட்டு நல்லா கழுவிட்டு நல்லா மாங்காய் துருவத்தில் துருவி எடுத்துருக்கேன். துருவிட்டு ஒரு குக்கரில் வந்து ஒரு கப் தண்ணி சேர்த்து ஒரே ஒரு விசில் விட்டு ஆஃப் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் மிக்சியில் சும்மா ஒரு ஓட்டு ஓட்டிட்டு எடுத்து இது பவுலில் சேர்த்துக்கோங்க. இதே மாதிரி நான் ரெண்டு பேட்ச் வந்து நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு சின்ன மிக்ஸி ஜாரில் ஒரு நாலஞ்சு வரமிளகா, அதுக்கப்புறம் ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, அதுக்கப்புறம் கால் டீஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூன் சோம்பு சேர்த்துட்டு நல்லா மிக்சியில் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இஞ்சி பூண்டு நான் தனியாக அரைச்சி வச்சுருக்கேன், அதனால இதை சேர்க்கல. நீங்கள் அரைக்கலன்னா அதை சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி நிறைய கொத்தமல்லி, கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ஒரு நாலு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு டீஸ்பூன் சேர்க்குறேன். உப்பு பார்த்து கம்மியாக சேர்த்துக்கோங்க, ஏன்னா மாவு பொருள்ன்றதுனால உப்பு கம்மியாக தான் தேவைப்படும். இப்போ வந்து இதில் இஞ்சி பூண்டு விழுது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு மூணு டீஸ்பூன் அளவுக்கு ரவை, அதுக்கப்புறம் மூணு டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. நல்லா அரிசி மாவும் இந்த ரவையும் வந்து நம்மளுக்கு நல்லா கோட்டிங் கொடுக்கும். அதாவது வந்து நம்மளுக்கு ரொம்பவே வடை தட்டி போகிறதுக்கும் நல்லாயிருக்கும். சாப்பிடும்போது நல்லா கிறிஸ்பியாக, மேலே கிறிஸ்பியாகவும் உள்ளே வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட ஆரம்பித்தோன்னா எத்தனை வடை சாப்பிட்றோன்னே நம்மளுக்கு தெரியாது, அந்த மாதிரி இருக்கும். பாருங்கள், கை வச்சு நல்லா கலந்து, தண்ணி எதுவும் தேவைப்படாது. இதே மாதிரி நல்லா கலந்து கொடுத்துட்டு ஃபஸ்ட்டு கலக்கும்போது கொஞ்சம் நம்மளுக்கு கையில் ஒட்டுற மாதிரி ஸ்டிக்கியாக தான் இருக்கும், பார்த்து இது பண்ணிக்கோங்க. இதே மாதிரி தட்டி எல்லாத்தையும் வச்சுக்கோங்க. தட்டி வச்சதுக்கப்புறமா எடுக்க முடியாது போகும். எண்ணெய் தடவிடாதுங்க தயவு செஞ்சு. ஆனால் தண்ணி தட்டு நம்ம எடுக்கும்போது நல்லா வரும். இதே எண்ணெய் தொட்டு பண்ணோன்னா வராது, அதனால் கையில் ஒட்டிக்கும். நம்ம தண்ணி தொட்டு இந்த மாதிரி எல்லாத்தையும் எடுத்து நம்ம ஸ்டவ்வில் வந்து நான் எண்ணெய் காய வச்சு வச்சுருக்கேன். அதில் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு சுட்டு எடுத்துருங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சா எண்ணெய் குடிச்சிடும். ஆனால் ஹை ஃப்ளேமில் வைக்கும்போது எண்ணெயை குடிக்கிறதில்ல, கம்மியாக தான் குடிக்குது. ரொம்ப நம்ம வடையெல்லாம் சுடுறோம் இல்லையா, அதே மாதிரி தான். பார்க்குறதுக்கு நம்ம உளுந்த வடை மாதிரியே இருக்கும். ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இது உடம்புக்கும் நல்லது. பார்க்குறதுக்கு கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் நம்மளுக்கு வந்து செஞ்சு நம்ம சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். ஈஸி தான், ரொம்ப சீக்கிரமாக செஞ்சிடலாம். ஒரு அரை மணி நேரம் ஒதுக்குனா போதும். க நம்ம வேக வச்சு வச்சதுக்கப்புறமா சுட்டு எடுத்துடலாம். சீக்கிரமாக கூட வெந்துடுது. சும்மா ஒரு மூணு நிமிஷத்தில் எல்லாமே வெந்து எடுத்துடலாம். ரெண்டு பக்கம் நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் ஆன உடனே நம்ம உளுந்த வடை சுட்டு எடுப்போம் இல்லையா, காரம் போட்டு அதே மாதிரி சுட்டு எடுத்துருங்க. அவ்வளோதான். இதே மாதிரி எல்லா பேட்சும் சுட்டு எடுத்துறேன் நான். நம்ம சுட சுடவே காலி ஆகிடும். நம்மளுக்கு நாலு வடை எடுத்து வச்சுக்கோங்க, அப்போ தான் நம்மளுக்கு கிடைக்கும்.
அவ்வளோதான் பாருங்கள். இதே மாதிரி எல்லாத்தையும் சுட்டுட்டு மெதுவாக திருப்பி போட்டு எல்லாம் சுட்டு எடுத்துருங்க. இதுக்கு சைட் டிஷ்ஷாக சட்னி எதுவுமே தேவைப்படாது, அப்படியே சும்மாவே சாப்பிட்லாம். வேணும்னா நீங்கள் ஒயிட் சட்னி கூட பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நாங்கள் அப்படியே தான் சும்மாவே சாப்பிட்டோம், ரொம்ப சூப்பராக இருந்தது. குழந்தைங்களுக்கு வேணால் கெச்சப்பு அந்த மாதிரி கொடுத்துக்கோங்க. குழந்தைங்க கூட சும்மாவே சாப்பிடுவாங்க. நம்மளுக்கு எலும்புக்கு எல்லாத்துக்கும் நல்லது மாவுச்சத்து இது குழந்தைங்க சாப்பிடும்போது. அவ்வளோதான் பாருங்கள், நான் எல்லா வடையும் சுட்டு கா எடுத்துட்டேன். நான் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள், அப்படியே கிறிஸ்பியாக இருக்கும். அவ்வளோதான், இந்த வீடியோ இதோட முடியுது. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். கண்டிப்பாக மறக்காமல் செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க. நம்ம எது செஞ்சு கொடுத்தாலும் வீட்டில் செஞ்சு கொடுக்குறது தான் குழந்தைங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். Thank you.